1.5 ரூபாய்க்கு ஆட்டோ ஓட்டணும். 1 லிட்டர் பெட்ரோலு 100 ஆயிலு 8 ரூபா 50 பைசா. இல்லை அன்னைக்கு நான் லைனுக்கு வரும்போது 88ல் வந்தேன்.
என்னுடைய குழந்தைகளுக்கு பெண் பார்க்கும் போதுங்க ஆட்டோ டிரைவரு அப்படின்னு சொன்னோன்னு எத்தனையோ சம்மந்தம் நின்று போச்சுங்க. ஆட்டோ டிரைவரு ஆட்டோ சம்மந்தம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஓ ஆட்டோ, ஏ ஆட்டோ அப்படின்றவங்க இருக்கிறான். சார் ஆட்டோ வருங்களா சார் அப்படின்னு இருக்கிறாங்க. அங்கிள் ஆட்டோ வருங்களா அப்படின்றாங்க. பெருசு ஆட்டோ வரியா அப்படின்றாங்க.
முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு லைனு. வந்து வீட்டுக்கு நாங்கள் ஒரு 700 800 கொண்டு போய் கொடுப்போம். ஓனருக்கு 500 600 கொடுத்து டீசல் போட்டு வீட்டுக்கு தினம் 700 800 கொண்டு கொடுப்போம். இப்போ வந்து வீட்டில் தினம் ஒரு 300 கொடுக்குறது பெரிய விஷயமா இருக்குது.
Velan TV, Velan TV, Velan TV. You watching Velan TV.
So hi guys, இது உங்கள் Sri Velan TV. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோன்னா சேலத்தில் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ இந்த ஆட்டோ ஸ்டாண்டில் ஆட்டோ ஓட்டுறவங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு இன்டர்வியூ எடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம், உங்கள் பேர்?
கண்ணா வணக்கம்பா. பாலமுருகன் கண்ணு.
ஐயா, இந்த ஷேர் ஆட்டோ நம்ம எத்தனை வருஷமா ஓட்டிகிட்டு இருக்கோம்?
நாம் ஒரு 21 வருஷமாக இருக்குது கண்ணு.
21 வருஷமாக இங்கே சேலத்தில் ஓட்டிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இது ஓட்டக்குள்ள உங்களுக்கு எப்படி பெருமையாக இருக்கா?
தொழிலெலாம் நல்ல தொழில் தான், பெருமையாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதைய வந்து லாக்டவுனு அது இது வந்ததுனால வந்து ஃப்ரீ பஸ்ஸு அது இதுங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ம். அதே மாதிரிங்க யாராவது வந்து நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னு கேட்டால் நான் ஒரு ஆட்டோ டிரைவரு அப்படின்னா டிரைவரா அப்படிங்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன?
ஆமாம், வந்து வந்து டிரைவருனாவே அப்படி தாங்க. நல்லா மக்கள் மத்தியில் அப்படி ஆயிடுச்சு, பார்க்குறாங்க.
ம்
ஏன்னா அப்படி நம்ம பார்க்க தேவையில்ல. வந்து எதுலேயும் எல்லா இதுலேயுமே வந்து நல்லவங்க கெட்டவங்கிறது எல்லாமே இருக்கிறாங்க. அதை நேர்ந்து கலந்து மக்கள் அதை பார்க்கணும். வந்து ஆட்டோ டிரைவரா அப்படின்னு ஒரு அதிர்ச்சி இல்லாமல் எல்லா இப்போ எந்த இதில் போய் ஆள் வந்து நல்லவங்களுங்கிறாங்க இல்லையா.
ம்
இப்போ போலீஸுனாவே ஒரு பயம் வரும்.
ம்
ஏன்னா அதெல்லாம் எவ்வளோ பேர் நல்ல ஆஃபீஸ் இருக்கிறாங்க இல்லையா.
ம்.
அந்த மாதிரி தான் அதை நம்ம வந்து பொதுமக்கள் தான் அதை வந்து அறிஞ்சிக்கணும்.
அதாவது நம்ம தொழிலை வந்து நம்ம கௌரவத்தை இப்போ விடக்கூடாது.
ஆமாம்
அதே மாதிரி ஆட்டோ டிரைவர்னால தினமும் நாம ஒரு 10 பேர்த்த கூட்டிகிட்டு போய் சேஃபாக விட்றோம் இல்லைங்களா? அது ஒரு உயிர் காக்கிற மாதிரி தானே.
ஆமாம் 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 கண்டிப்பாக. இப்போ 10 பேர், இப்போ ஒரு நம்மளை நம்பி ஒரு 10 பேர் இருக்கிறாங்கன்னா இப்போ பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்த்துறோம், பாதுகாப்பாக பேசுகிறோம், நல்லா ஒரு இது பண்ணி அன்பாக அனுசரித்து தான் கொண்டு போய் விட்றோம்.
ம் ம்
அப்படிங்கும் போது நம்ம சேராட்டாவோ என்னவோ மக்கள் மத்தியில் ஒரு மரியாதை இருக்குது. இருந்தாலும் ஒரு இது இது வந்து ஆட்டோ டிரைவரா அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. அதை மக்கள் வந்து சில பேர் எல்லா துறையிலும் இருக்கிறாங்க, அப்படி தான் இருக்கிறாங்க.
ம். பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இதில் வருமானம் எவ்வளோங்க வரும்?
இப்போதைய வருமானங்கிறது ரொம்ப சிரமம் தான். ஏதோ ஒரு 400 500 அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து பேர் பாக்ஸ் விலை அதிகமாகிருச்சு, டீசல் விலை அதிகமாகிருச்சு. அந்த மாதிரி இப்போ வந்து பஸ்ஸு ஃப்ரீ பஸ் ஆயிடுச்சு. அதனால் இப்போ பாரு இவ்வளோ தேக்கம். அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லோ தான். என்னவோ எப்படி இருந்து இதிலேயே இருந்தாச்சு, இதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி போராடிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி தான்.
கஷ்டப்பட்டு தான் ஃபேமிலி ரன்
அதே தான் அதே தான்.
பண்ணுறது. ஆட்டோ டிரைவராக இருந்து ஃபேமிலி ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்களா?
ரொம்ப ரொம்ப சிரமம் சாமி. வந்து இப்போ இன்றைக்கி ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு தீனி கீனி வாங்கிட்டு போடலாம், பிடிக்கலாம், ஏதோ ஒரு வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரிலாம் முடியல. வந்து இப்போ வர வருமானத்துக்கு ஃபேமிலி ரன் பண்ணுறதே சரியாக இருக்குது. எதை வந்து ஸ்கூல் படிப்பு செலவு அது இதெல்லாம் நம்ம ஒரு சிம்பிளாக தான் செஞ்சுக்கிற மாதிரி இருக்குது.
அதாவது அப்பா எனக்கு ஒரு 10 ரூபா பிஸ்கெட் வாங்கி தாங்கன்னா கூட வாங்கி தர
ஆமாம், அதையும் நம்ம கொஞ்சம் வந்து சாயங்காலம் எவ்வளோ இருக்குது பார்த்துட்டு யோசித்து தான் செய்கிற மாதிரி இருக்குது.
ரொம்ப மன கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம், ரொம்ப மன கஷ்டம்தான்.
ஐயா வணக்கம், உங்கள் பேருங்க?
வணக்கங்க. எங்கள் பேர் சேகருங்க.
ஐயா எத்தனை வருஷமாக ஷேர் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
நாங்கள் 15 வருஷமாக ஷேர் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறோங்க.
15 வருஷமாக ஷேர் ஆட்டோ ஓட்டுறீங்க சேலத்தில்.
ஷேர் ஆட்டோ ஓட்டிருக்கோங்க சேலத்தில். ஷேர் ஆட்டோ ஓட்டுறது வந்துங்க, ஷேர் ஆட்டோ இன்றைக்கி ஆரம்ப காலத்துலேருந்து ஆட்டோ அப்படின்னாலே ஆட்டோ டிரைவரு ஆட்டோனாலே மக்கள் மத்தியில் ஒரு சங்கடமான தான் நினைக்கிறாங்களே ஒழிய ஒரு மரியாதை கிடையாதுங்க.
ஆட்டோ டிரைவரா அப்படின்னு ஒரு மாதிரி பார்க்குறாங்களா?
ஆனால் ஆட்டோ டிரைவரா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் இன்னொன்றுங்க முக்கியமான சமாசாரம், இப்போ நானே வந்து என்னுடைய குழந்தைகளுக்கு பெண் பார்க்கும் போதுங்க ஆட்டோ டிரைவரு அப்படின்னு சொன்னோம்னு எத்தனையோ சம்மந்தம் நின்று போச்சுங்க. ஆட்டோ டிரைவரு ஆட்டோ சம்மந்தம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
அதாவது பொண்ணு பார்க்க போகிற இடத்துல கூட ஆட்டோ டிரைவர்னா மதிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், ஆட்டோ டிரைவர்னால் மதிக்க மாட்டேங்கிறாங்க. பொதுமக்களும் வந்து ஆட்டோ டிரைவர்னால் மதிக்க மாட்டேங்கிறாங்க. அது ஏன்னு கேட்டால் ஆரம்ப காலத்தில் அது ஒரு இதாக உண்டு பண்ணிட்டாங்க. ஆனால் நாங்கள் ஆட்டோ டிரைவர்னால் நாங்களும் எவ்வளோ சிரமப்பட்டு வெயில் மழை இந்த நேரம்லாம் பார்க்காம அவங்கவுங்க இடத்துல கொண்டு போய் நாங்கள் விட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ இந்த ஷேர் ஆட்டோங்கும் போது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இது ஒரு தொண்டு மாதிரியும் தெரியுதுங்க.
ம்
இப்போ நல்லவங்க கெட்டவங்க எல்லாருமே வருவாங்க. ஆனால் நாங்கள் ஒரு முறைப்படி அவங்கள வந்து வண்டியில் அமர வச்சு அவங்கள எங்கே இறங்குறாங்க, அதாவது பஸ்ஸு ஸ்டாப் இல்லாத இடமெல்லாம் நாங்கள் நிறுத்தி ஒரு பெரியவங்க வந்தால் சிறியவங்க வந்தால் அவங்க எங்கே இறங்கணும்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு சாதகமான இடத்துல நிறுத்தி நாங்கள் இறக்குறோங்க.
ம்
அப்படி இருக்கும்போது அவங்களும் எங்களை மனசார வாழ்த்துறாங்க.
ம்
அவங்களுடைய வாழ்த்துல தான் இந்த ஆட்டோ நாங்கள் ஷேர் ஆட்டோ டிரைவர்லாம் ஓரளவுக்கு ஓடிட்டு இருக்கிறோங்க.
சரி.
ஏன்னா மற்றவங்க கண்ட இடத்துல ஒரு சின்ன பெரியவங்கிறவங்கள அவங்களாம் கண்டுக்க மாட்டாங்க.
ம்
வயசானவங்க எங்களை வாழ்த்துறதுக்கு இருக்கிறாங்க ஷேர் ஆட்டோ பொறுத்த வரையிலுங்க. அதனால் வந்து ஒரு அப்போ தாங்க எங்களுக்கு ஒரு மன திருப்தி. ஒரு குடும்பத்தில் எடுத்துகிட்டால் டூ வீலர் இல்லாத குடும்பமே கிடையாதுங்க. அந்த டூ வீலரில் பயணப்படுத்துறதாருன்னா ஆம்பளைங்க எல்லாம் போயிடுறாங்க.
கண்டிப்பா. ம்
அதில் ஆட்டோவை நம்பி ஷேர் ஆட்டோவை நம்பி வரவங்க பூரா லேடிஸ் தான்.
ம்
இன்றைக்கி 100க்கு 90 லேடிஸ் வந்தால் பஸ் ஏறுவாங்க கண்டிப்பாக. அரியா பிள்ளைங்க பண்ணி காலேஜ் பிடிச்சிங்கிற பொண்ணுங்க மட்டும்தான் ஸ்கூட்டி இது மாதிரி போவாங்க. மீதி 90 லேடிஸ் வந்து ஆட்டோவை நம்பி வருவாங்க, ஆட்டோ போவாங்க வருவாங்க. இப்போ வர வருமானம் வந்து வீட்டில் குடும்பம் நடத்துறதுக்கு சோறு சாப்பிட்டு நான் வீட்டினுடைய குடும்பத்தை மட்டும்தான் தள்ள முடியுதுங்கள ஒழிய மற்றபடி ஏற்கனவே நம்ம இதை இந்த தொழிலை நம்பி தாங்க இப்போ நாங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் நல்லது கெட்டதெல்லாம் பண்ணணும்.
ம்
இன்றைக்கி தொழில் முடங்கி போச்சு. இப்போ அவங்களுக்கு பதில் சொல்ல முடியலைங்க.
கடன் கந்தும் கட்ட முடியல, கடன் வட்டி கொடுக்க முடியல. அவங்ககிட்ட எத்தனை தடவை பதில் சொல்ல முடியுங்க? பதில் சொல்ல முடியலைங்க. ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம். சொல்லிக்கிட்டே இருந்தோன்னா நாமளும் வந்து தரம் தாழ்ந்துடுறோம். புரியுதுங்களா? நல்லவனாக இருந்தவங்க கூட இன்றைக்கெல்லாம் நாங்கள் வந்து கடனுக்காளியை பார்த்து ஓடுறோம், ஓடி ஒன்றோம். அந்தளவுக்கு எங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிச்சிருச்சுங்க.
அதாவது ஒரு கடனை கூட கட்ட முடியாத அளவுக்கு சூழ்நிலை இப்போ வந்துருச்சு.
கட்டவே ஒரு கடன் இல்லைங்க, எதுவுமே கட்ட முடியாது. இன்றைக்கி ஜீவனம் மட்டும்தான் பண்ண முடியுங்க. வர வருமானம் குறைஞ்சி போச்சு, ரொம்ப பாதிச்சிட்டோம். இன்றைக்கி ரோட்டில் நிற்கிறாங்க, வேறு வழி கிடையாது. இனிமேல் நாங்கள் போய் என்னங்க பண்ண முடியும்? எந்த தொழில், எல்லா தொழிலுமே முடங்கி தான் இருக்குது. எந்த தொழில் போனாலும் இன்றைக்கி எல்லா தொழிலுமே பாதி பேர் நிறுத்தி விட்டாங்க. நாங்கள் போய் இன்றைக்கி ஒரு இடத்துல போய் தொழில் கேட்க முடியுங்களா? எங்களுக்கு தொழில் கொடுங்கன்னு? இல்லைங்க, தொழில் கொடுங்க.
என்னதான் இருந்தாலும் ஆரம்ப காலத்தில் நம்ம செஞ்ச தொழிலை விட்டுட்டு போகிறதுக்கு மனசு வராது.
இதில் செஞ்ச தொழில் விட்டு மனசு வராது. அது ரெண்டாவது, விட்டுட்டு போனால் கூட எவனும் தொழில் கொடுக்க ஆள் கிடையாதுங்க. அங்கே போனால் இதை விட கம்மி தான். முன்ன 500 ரூவா கொடுத்தீங்க, இன்னும் 300 தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தொழில் இல்லை. அப்படிங்கும்போது தொழில் வேலை இல்லாததுனா ரொம்ப இருக்குங்க. இதனாலேயே.
கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஆட்டோ டிரைவர்னாலே ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற படித்த பசங்க எல்லாம் ஸோ டிரைவர்னா அவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ஆமாங்க, ஆமாம், ம், ஆமாங்க ஐயா.
அதை பற்றி நம்ம கருத்து என்ன?
இல்லைங்க, இப்போ வர ஜெனரேஷனில் இப்போ வர இளைஞர்கள்லாம் எங்களை எல்லாம் கொஞ்சம் மதிக்கிறாங்க.
ம்.
மதிக்கிறாங்கன்னா ஒரு மரியாதை, ஏன்னா அவங்க படிச்சிருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எங்களை பிஹேவ் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
அது எங்களுக்கு ஒரு அளவுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. எல்லாரையும் வந்து நாம் சொல்ல முடியாதுங்க.
ம்.
அதனால் இனி வரும் காலங்களில் ஜெனரேஷன் எல்லாம் எஜுகேஷன் தான் வரும்.
ம்.
இதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் ஃபேமிலி தான்.
அது
இப்போ குழந்தைகள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஆட்டோவில் போகிற குழந்தைங்க கூட அங்கிள் அங்கிள்னு தான் கூப்பிட்டு விட்டு வராங்க.
ம்.
முன்னெல்லாம் அப்படி இல்லைங்க.
நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சி தான் பேசுகிறாங்க.
ஆமாம், குடும்பத்தில் நினச்சி தான் நான் பேசுகிறாங்க. நாமளே அதே மாதிரி பண்ணிட்டு தான் வரோங்க. எங்களுக்கும் குடும்பம்னு இருக்குது. நாங்களும் வந்து அந்த குழந்தைகளை பார்த்தா குடும்பத்தில் ஒருத்தராக தான் பார்க்குறோம். இப்போ நாங்கள்லாம் வந்தோன்னா குழந்தைகளை வரும்போது அவங்களுக்குன்னு ஒரு சில இப்போ வண்டியிலே வந்தாங்க கூட அவங்கள வந்து நாங்கள் வேறு பார்க்க மாட்டோம். நம்ம குழந்தை மாதிரி தான், அக்கா வீட்டு குழந்தை, நம்ம குழந்தை, பேர குழந்தைங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதுக்கிட்ட சிரித்து பேசிக்கிட்டு ஒரு ஜாலியாக வருவோங்க. அதனால் எங்களுக்கும் அவங்களும் ஒரு நல்லா பிஹேவ் பண்ணுறாங்க. எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. எதிர்காலத்துலையாவது ஆட்டோ டிரைவர்னால் கொஞ்சம் நான் இருங்க.
எதிர்காலத்தில் நீங்கள் நல்லா வருவீங்க, கவலைப்படாதீங்க.
ஆமாங்க.
ஸோ காய்ஸ், நீங்கள் வந்து ஆட்டோ டிரைவர்னால் ஆட்டோ ஓட்டுறாருப்பா, அவர் அன்னன்னைக்கு சம்பாதிப்பார், ஒன்றும் கவலை இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அந்த ஆட்டோ ஓட்டுறதுக்கு பின்னாடி எவ்வளோ வழிகள் இருக்குதுன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம், ஆமாங்க.
ஏங்க அது கடன் கூட கட்ட முடியாத சூழ்நிலை அவங்களுக்கு இருந்தும் அந்த தொழிலை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதே தொழிலில் இருந்து போராடிட்டு இருக்காங்க.
அக்கா. ஆமாம், ஆமாம். இருக்கேன்.
கண்டிப்பாக எல்லாரும் அவங்கள மதித்து நடக்கணும்னு எங்கள் சேனல் சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றிங்க ஐயா.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேருங்கய்யா?
தமிழ் செல்வம்.
ஐயா, எத்தனை வருஷமாக நம்ம ஷேர் ஆட்டோ ஓட்டி அதனுடைய அனுபவங்கள்லாம் கொஞ்சம் சொல்ல முடியுமா எங்களுக்கு?
10 வருஷமாக ஓட்டிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்லேருந்து நல்லாவே இருந்துச்சு.
சரிங்க.
7-8 வருஷமாக நல்லா இருந்துச்சு தொழில்.
சரி, ஷேர் ஆட்டோ ஓட்டுறவங்களுக்குலாம் அவ்வளோ மோசமான நிலைமை இப்போ இருக்குது.
ரொம்ப இன்றைக்கி வீட்டு பிரச்சனை அன்னன்னைக்கு முடிக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அதனால் ஆமாம், எந்த கடனும் வேணுமில்ல, ஒரு நல்ல வீடு சேர்த்து வைக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல.
அன்னன்னைக்கு வீட்டு செலவுக்கே காசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி.
அதனால் அந்த லைனில் வேறு, எங்கள் லைனில் வந்து நாங்கள் அந்த 50 வண்டி ஓட்டிகிட்டு இருந்தோமா, அதில் இப்போ இன்றைக்கி 100 வண்டி ஓடுது எக்ஸ்ட்ரா. 100 வண்டி வேறு எக்ஸ்ட்ரா ஓட்டுறாங்க. அதில் வந்து நிறைய பேர் லைசன்ஸ் கிடையாது, பர்மிட் கிடையாது, நிறையா ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி நிறையா ஓட்டுறாங்க.
ஓட்டுறாங்க. காவல் அதிகாரியும் வந்து இல்லை காவல் அதிகாரிகளும் கேஸ் போடுறாங்க. அதுவும் கட்டுப்படுத்தணும். ஏகப்பட்ட தொல்லை லைனில் அவ்வளோ வண்டி ஓடுது.
சரிங்க, இப்போ உங்ககிட்ட வந்து ஆட்டோ தினமும் ஏறுறாங்க இல்லைங்களா, அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு? உங்ககிட்ட எப்படி பேசுகிறாங்க?
பொதுமக்கள் ரெஸ்பான்ஸ்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எப்பயும் போல் ஏறுறாங்க இறங்குறாங்க.
ஒரு நாளைக்கு இப்போ வருமானம் எவ்வளோங்க?
ஒரு நாளைக்கு முந்தையெல்லாம் 2000 ரூபாய்க்கு ஓடின வண்டி இன்றைக்கி 1000 ரூபாய்க்கு ஓடுது. அதில் வந்து டீசலு போடுறதா, ஓனர் கொடுக்குறதா, வீட்டுக்கு நாங்கள் ஏதோ எடுத்துகிட்டு போய் கொடுக்குறதா, அவ்வளோ டைட்டு.
ஸோ அப்போ இந்த ஆட்டோ உங்கள் சொந்த ஆட்டோ இல்லையா, வாடகை?
வாட வண்டி தான். முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு லைனு. வந்து வீட்டுக்கு நாங்கள் ஒரு 700 800 கொண்டு போய் கொடுப்போம். ஓனருக்கு 500 600 கொடுத்து டீசல் போட்டு வீட்டுக்கு தினம் 700 800 கொண்டு கொடுப்போம். இப்போ வந்து வீட்டில் தினம் ஒரு 300 ரூவா கொடுக்குறது பெரிய விஷயமா இருக்குது. 250 ரூபா 300 ரூபா வீட்டில் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஐயா வணக்கம், உங்கள் பேருங்கய்யா?
சொல்லுங்கள் சார். வணக்கம், சொல்லுங்கள். அண்ணாமலை.
ஐயா, எத்தனை வருஷமாக ஷேர் ஆட்டோ ஓட்டுறீங்க?
சேர் ஆட்டோ ஓட்டுறீங்க, வாடகை ஆட்டோ ஓட்டுறேங்க.
வாடகை ஆட்டோ ஓட்டுறீங்க. எத்தனை வருஷமாக ஓட்டுறீங்க?
34 வருஷமாக ஓட்டுறேன்.
சரிங்க, வாடகை ஆட்டோ ஓட்டுறீங்கல்ல, இதனுடைய கஷ்டங்கள் என்ன இருக்கு?
ஆ, ஏதோ அண்ணானைக்கு எல்லாங்க இப்போ பொழப்பு போடுறது. 2 வருஷத்துக்கு முன்னே நல்லா இருந்துச்சு.
சரிங்க.
அந்த கொரோனாக்கெல்லாம் வந்ததுலேருந்து பொழப்பு ஓட்டுறாச்சு. இப்போ பஸ் எல்லாம் ஃப்ரீயாக போகுது லேடிஸுக்கு, அதனால் ரொம்ப டவுனு.
ம் ம்
இப்போ வாடகை ஆட்டோ டல்லு. அந்த அண்ணனைக்கு குடும்பத்தை ஓட்டுறோம், அவ்வளோதான். பெருசாக ஒன்றும் சம்பாதிக்கல, ஒன்றும், அவ்வளோதான்.
ஒரு நாளைக்கு ஓட்டினா எவ்வளோங்க வரும்?
நல்லா கரெக்டாக காலைல ஒரு 8 மணி வந்து நைட்டு ஒரு 8 மணி ஒரு 800 ரூவா, 900 1000 ரூபா, 500 ரூபாய்க்கும் ஓடும். ஆட்டோ தொழில் ஒரு நாளைக்கு 100 ஓடும், ஒரு நாளைக்கு 1000 ஓடும், ஒரு நாளைக்கு 2000 ஓடும். இவ்வளோ நாள் நிரந்தரம்லாம் கிடையாது. அதிர்ஷ்டம். பட்டா பட்டா தான், பட்டா எல்லாம் வெளில வரும்.
வாடகை ஆட்டோ ஓட்டி நம்மளோட ஃபேமிலி ரன் பண்ண முடியுதுங்களா?
வெண்ணிலாம் இருக்கிறோம். வெண்ணாமல் என்ன பண்ண முடியும்? கடன் கடன் வாங்கியாவது ஏதாவது பண்ணி தான் ஆகணும். வாங்குறது ஒரு நாளைக்கு 100 ரூவா சேர்ந்து வரும், ஒரு நாளைக்கு 200 ரூவா கம்மியாக வரும். அதை வச்சு நார்மலாக கடன் கடன் வாங்கி கட்டி பொழப்பு ஓடிட்டு தான் இருக்குது. கையில் தான் வருது. ஆனால் அன்னன்னைக்கு குடும்பத்தை தான் ஓட்ட முடியுதே ஒழிஞ்சு பெருசாக ஒரு 1000 5000 2000 எடுத்து வைக்க முடியாது. அன்னாடும் பொழப்பு ஓடுது இல்லைங்க, அது அவ்வளோதான். வாழ்க்கையில் வந்து நான் 30 வருஷமாக ஓட்டுறேன்னா நல்லா ஒரு ஹெவியாகவும் இருந்தேன். குறுக்கில் ஆட்டோவில் சம்பாதிச்சேன். சம்பாதிச்சு எல்லாம் பல லட்சம் சம்பாதிச்சேன். ஒரு வேறு பிஸ்னஸ் எல்லாம் பண்ணேன், அதில் அழிஞ்சு போச்சு.
ம்.
மீண்டும் ஒரு 6 வருஷம் கழிச்சு மறுபடியும் ஆட்டோவுக்கு வந்துட்டேன்.
அதாவது வேறு தொழிலுக்கு போயிட்டு திரும்ப ஆட்டோவுக்கு வந்துட்டீங்க.
ஆமாம்
எப்பவுமே கற்றுக்கிட்ட தொழில் கைவிடாதுன்னுவாங்க, அந்த மாதிரி.
ஆமாம். இது வந்து இப்போ வீட்டில் வந்து சாப்பாடே இல்லைனாலும் வண்டி ஆட்டோ வந்து இந்த ஆட்டோ தொழில் எப்படி இருந்தீங்கன்னா வீட்டில் அரிசி உலை வச்சுட்டு போய் ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு போகலாம்.
சரி
அப்படி ரவுண்ட் அடிச்சவும் ஒரு 50 100 சம்பாதிச்சு ஒரு அரிசியும் வாங்கிட்டு போகலாம். அப்படியாப்பட்ட தொழில் இது, கேவலமாலாம் இல்லை. இன்றைக்கி பொதுமக்கள் மதிக்கிறாங்கன்னா அன்றைக்கெல்லாம் ஆட்டோன்னா நல்லா வந்து ஆட்டோ வரும்போது 1.5 ரூபாய்க்கு ஆட்டோ ஓட்டினேன்.
சரிங்க.
எது 1.5 ரூபாய்க்கு ஆட்டோ ஓட்டினேன்.
1.5 ரூபாய்க்கு ஆட்டோ ஓட்டியிருக்கீங்க.
1 லிட்டர் பெட்ரோலு 100 ஆயிலு 8 ரூபா 50 பைசா அன்னைக்கு நான் லைனுக்கு வரும்போது 88 வந்தேன்.
88 வருஷம் 1.5 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கீங்க.
ஆமாம், வந்தேன் ஆட்டோ ஃபீல்டுக்கு. ஆமாம், 1.5 ரூபாய்க்கு ஆட்டோ ஓட்டினேன். 8 ரூபா 50 பைசா 1 லிட்டர் பெட்ரோலு ஒரு 100 ஆயில். இன்றைக்கி அதே ஒரு 100 ஆயில் ஒரு பெட்ரோல் அடிச்சோம்னா இன்றைக்கி 120 ரூபா பக்கமாக வரும்.
ம்.
எங்கே இருக்குது 8 ரூபா 50 பைசா? 120 ரூபா எங்கே இருக்குது?
அந்த அளவுக்கு விலை ஏறி இருக்கு.
விலை ஏறி இருக்குது. அந்த ஆமாம், அந்த விலை ஏற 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 வந்து மக்கள் அதிகமாக தான் இருக்குது.
காலம் மாறிக்கிட்டே இருக்குது இல்லைங்களா?
அந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கி பொதுமக்கள் வந்து மதிப்பு மரியாதை எதுவுமே கிடையாது. ஆட்டோனாவே ஒரு சில்லறத்தனம் தான் நினைக்கிறாங்க. அது நல்லவன் கெட்டவன் அனைத்தும் ஒரே பேர்.
அப்படிலாம் இல்லைங்க. இப்போ இருக்கிற பசங்க வந்து உங்களுக்கு மரியாதை கண்டிப்பாக தருவாங்க.
இல்லை இன்னைக்கு சூழ்நிலை. ஆமாம், இன்றைக்கி பசங்க எல்லாம் பசங்க நம்ம மூஞ்ச பார்த்தா ஐயான்றவங்க அங்கிள்ன்றான் எல்லாமே செய்கிறாங்க.
autodriver. ம்.
வாங்க ஐயா வாங்க சார், சார் இது வரைக்கும் பண்ணுவோம்.
ம்.
ஓ ஆட்டோ, ஏ ஆட்டோ அப்படின்றவங்க இருக்கிறான். சார் ஆட்டோ வருங்களா சார் அப்படின்னு இருக்கிறாங்க. அங்கிள் ஆட்டோ வருங்களா அப்படின்றாங்க.
ம்.
பெருசு ஆட்டோ வரியா அப்படின்றாங்க. இதெல்லாம் நிறைய இருக்குது.
ஸோ நம்ம மனசை அப்பயும் தாழ்த்திக்காம அனுசரிச்சு கண்டிப்பாக.
இதில் வந்து நம்ம கோவப்பட்டால் பப்ளிக் சர்வீஸ் உண்டு. கோவப்பட்டால் பொழப்பு செய்ய முடியாது. நம்ம குடும்பம் நடுத்தோறு தான் நிற்கும். இதில் கோபம் ஒருத்தன் போய் வாடகை பேசி இறங்குவோம், அங்கே வேணும் ஊயிணுமோ. ஆனால் என்ன சொல்கிறேன், ஏன்னா என்ன மரியாதை பேசணும், நான் என்னென்ன சொல்லிட்டேன் அப்படின்னு.
ம்.
இல்லை இங்கே பேசுறது இங்கே தான் பேசுவோம். இங்கே புது பஸ் ஸ்டாண்ட்னா சுற்றி பஸ் ஸ்டாண்டு, இங்கே புது பஸ் ஸ்டாண்ட்னா இதுவும் புதுசாக இங்கே கூட தேடிக்கூடிய அப்படின்னுவோம். ஓ நான் உன்ட்ட என்னையா பேசணுவோம், பஸ் ஸ்டாண்டு தான் சொன்னீங்க அப்படின்னு இருக்கிறாங்க.
அது மரியாதை இல்லாதத்தனமா.
சார் இங்கே தான் சொன்னேன் சார், ஒரு 10 ரூபா இல்லை சார் சேர்த்துக்குவாங்க சார் அப்படின்னு சொல்லி இது இருக்காங்க. இதுதான் ரீசன். ஆட்டோ பொழப்பு நல்ல தொழில், நல்ல தொழில் யாரும் பயன்படுத்துறது கிடையாது. பயன்படுத்தலைன்னா மக்கள் அந்த அளவுக்கு மூவ்மெண்ட் அதிகமாக போச்சு.
ஸோ கைஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த ஆட்டோ டிரைவர் அவங்களோட கஷ்டங்கள் எவ்வளோ இருக்குது, அவங்க வாழ்க்கையை எப்படி ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஆட்டோ டிரைவருக்கு சப்போர்ட் பண்ணணும். ஆட்டோ டிரைவரா அப்படின்னு அவங்கள ஏளனமாக நினைக்க வேணாம். நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா ஒரு அவங்கள பார்த்தீங்கன்னா கடவுள் மாதிரி. ஒரு 10 பேர் எவ்வளோ நாளும் ஆட்டோவில் ஏறினாலும் மனசு அவங்க தாழ்த்தாமல் கூட்டிகிட்டு போய் உங்களை விட்றதா இருக்கட்டும், உங்களை சேஃபாக பார்த்துக்கிற வரையும் அவங்க உங்களை பார்த்துக்கிறாங்க. அவங்கள ஒரு கடவுளாக நினச்சி அவங்களுக்கு மரியாதை தரணும்னு எங்கள் ஸ்ரீ வேலன் டிவி சார்பாக கேட்டுக்கிறோம்.